இப்போ ஒரு இறால் பிரட்டல் ஒன்று செய்து காட்ட போகிறேன்னு வாங்க பார்ப்போம். இதுக்கு இறால் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளி பழம், அதோடு சேர்த்து சின்ன பப்ரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன குடமிளகா மாதிரி ஒரு சின்னது உண்டு. வாங்க பார்ப்போம் எப்படி செய்கிறேன்னு. இப்போ நான் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெயெல்லாம் இது நான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெயில் செய்வீங்கன்னு சொன்னால் உடம்புக்கு நல்லது. இப்போ நான் இறாலை போட போகிறேன். இது கொஞ்சம் உப்பு போடுறேன், கொஞ்சமாக போட்டுட்டேன். அதோடு சேர்த்து கிரீதர் போட போகிறோம். நான் இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி இதில் வைக்கணும். கொஞ்சம் மிளவா போட்டுட்டு அதோடு சேர்த்து வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி பழம், பப்ரிக்கா எல்லாம் அப்படியே போடுவோம். அப்படியே போட்டுட்டு இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா அவிஞ்சு வதங்கி பொரிஞ்சு நல்லா வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் இருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி சிம்பிள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காணும் நீங்கள் செய்கிறதுக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.